இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மட்டன் கிரேவி செய்ய போகிறேன். பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு காப்படி மேலேயே வெங்காயம் தொளிச்சு எடுத்துங்க. ஒரு 4-5 வரமிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை, 2 பட்டை, ஒரு 3 கிராம்பு, கொஞ்சம் மிளகு, கொஞ்சம் சீரகம், கொஞ்சம் சோம்பு. கசகசா இருந்தால் போட்டுங்க, எங்கள் வீட்டில் இல்லை போடல. கொஞ்சம் கசகசா சேர்த்திங்க. பார்த்தா நீ எப்படி வதக்கன்னு காமிக்கிறேன். அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். ஒரு வடச்சட்டி வச்சுக்கலாம். வெங்காயத்தை போட்டுக்கலாம். இதோட பார்த்தீங்கன்னா 2 ஸ்பூன் கொத்தமல்லி தூள் சேர்த்தணும். கடைசியாக மிளகா போட்டுக்கலாம். கருவேப்பிலை சேர்த்திக்கலாம். இனி இதெல்லாம் ஜீரகம், மிளகு இதெல்லாம் சேர்த்துக்கலாம். பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு வதங்கிக்கணும். வதங்கினதுக்கப்புறம் 2 ஸ்பூன் கொத்தமல்லி தூள் சேர்த்திங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தேங்காய் சேர்த்திக்கலாம். கொஞ்சமாக இவ்வளோ தேங்காய் சேர்த்திக்கலாம்.
பார்த்தீங்கன்னா ஒரு 10 கடலை போட்டுக்கலாம். உண்டுன்னு ஓட வேண்டாங்க, குழம்பு கெட்டியாகிறதுக்காக இது போடுறது. இதோடு பார்த்தீங்கன்னா நீ மஞ்சத்தூள், நீ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூனு, உப்பு கொஞ்சமாக போட்டுக்குங்க. அப்புறம் குழம்புக்கு போட்டுக்கலாம். அவ்வளோதான். நீ ஆறி அரைச்சதுக்கப்புறம் எப்படி வைக்கணும்னு காமிக்கிறேன். வடச்சட்டி வச்சுக்கணும், எண்ணெய் ஊற்றிங்க. எண்ணெய் காயிட்டு கடுகு போட்டுக்கலாம். கடலப்பருப்பு போட்டுக்கலாம். உளுந்து போட்டுக்கலாம். கொஞ்சம் 5-6 வெங்காயம், ஒரு 4 வரமிளகா, கருவேப்பிலை. பார்த்தீங்கன்னா வெங்காயத்தை போட்டுக்கலாம், மிளகாய் போட்டுக்கலாம், கருவேப்பிலை போட்டுக்கலாம். கொஞ்சமாக இஞ்சி பூண்டு ஊற்றிக்கணும். இதில் பாதி போதும்.
முக்கால் கிலோ கறி இதை எடுத்து மஞ்சத்தூள் போட்டு கழுவி வச்சுக்கோங்க. வீட்டுக்கு தேவையான அளவு நாங்கள் முக்கால் கிலோ எடுத்துருக்குறோம். பார்த்தீங்கன்னா இஞ்சி பூண்டு நல்லா பச்சை வாசனை போனதுக்கப்புறம் கறி போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் போட்டிருக்கோம், மிளகுலேயே போட்டிருக்கிறேன். உப்பு கொஞ்சமாக போட்டுக்கணும்.
என்ன மணி?
பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு சுருண்டு வந்துடணும் கறி. இன்னைக்கு கிரேவி ஊற்றிக்கலாம். இதில் பாதி ஊற்றிக்கலாம்.
பாஸ்.
சுருண்டு வந்தக்கப்புறம் மிளகு ஊற்றிக்கிங்க. இப்படி பாதியை தண்ணி ஊற்றிக்கலாம்
போயிட்டு ரிட்டர்ன் வந்து இன்னொரு ஆள்.
வேகிற அளவுக்கு. இந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிங்க. நீ மூடி போட்டு மூடி வெந்ததுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
3. ம்.
பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு தண்ணி சுண்டிக்கோடு வெந்து நீ கொத்தமல்லி தழை போட்டு இறக்கிக்கலாம். நீங்கள் குக்கரில் கூட வச்சு செஞ்சுக்கலாம். எங்களுக்கு இப்படி வச்சா தான் டேஸ்ட் நல்லாயிருக்கு. நீங்கள் சீக்கிரம் செய்யணும்னா குக்கரில் வச்சுக்கலாம்.
குக்கரில் எப்படி வைக்கணுமா?
இதே மாதிரி தான், இதே மாதிரி குக்கரில் வச்சுக்கலாம். இப்படி தாளித்து குக்கரில் போட்டு ஒரு 4-5 விசில் விட்டால் ஆகி குழம்பாய்க்கு.
ம்.
நான் வடச்சட்டியில் எங்களுக்கு இப்படி செஞ்சால் தான் பிடிக்கும். இதுதான் டேஸ்ட் நல்லாயிருக்கு. அதனால் நான் இப்படி செஞ்சுருக்கிறேன். நீ கொத்தமல்லி தழை தூவி இறக்கிக்கலாம்.
நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ அடிக்க உங்களுக்கு வரும். சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள்.